செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கேரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவின் புதல்வர் யோசித்த குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. அரச காணி உரிமை தொடர்பாக வாக்குமூலம். கிளிநொச்சியில் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய போராட்டத்திற்கு தடை. அனுமதி பெற வேண்டும் என தெரிவித்து ஸ்ரீலங்கா காவல்துறை இடையூறு. அம்பாறையில் சட்டவிரோத மண்ணகழ்வை அறிக்கையிடச் சென்ற ஊடகர் மீது தாக்குதல். சந்தேக நபர்கள் அறுவரை கைது செய்த ஸ்ரீலங்கா காவல்துறை. திமுக அமைச்சர் மற்றும் அவரது மகன் வீடுகளில் மத்திய அரசு அதிகாரிகள் சோதனை. முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த துரைமுருகன். தென்கொரிய முன்னாள் அரசு அதிபரை கைது செய்யும் முயற்சி தோல்வி. பாதுகாப்பு அதிகாரிகளுடனான முரண்பாட்டை அடுத்து கைது நடவடிக்கை இடைநிறுத்தம்.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வரான யோசித ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். இந்த விசாரணைகளின் பின்னர் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் அளிப்பதை தவிர்த்து யோசித ராஜபக்ஷ அங்கிருந்து அவசரமாக வெளியேறியிருந்தார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதிகளான ராஜபக்ச சகோதரர்கள் இருந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் மற்றும் கொலை உள்ளிட்ட குற்றங்களை விசாரணை செய்து நீதி வழங்குவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதி வழங்கியிருந்தார். இந்த உறுதிமொழியின் பின்னணியில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக முன்னிலையாகுமாறு ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வரான யோசித்த ராஜபக்சவிற்கு அண்மையில் அறிவித்தல் வழங்கியிருந்தனர். கதிர்காமம் பிரதேசத்தில் உள்ள அரச காணியின் உரிமை தொடர்பான வாக்குமூலத்தை பெற்றுக் கொள்வதற்காகவே இந்த அறிவித்தல் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று காலை பத்து மணியளவில் யோசித்த ராஜபக்ச குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் வெளியே வந்த யோசித்த ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்விகளை எழுப்ப முனைந்தனர். எனினும் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்த யோசித்த ராஜபக்ச மற்றொரு சந்தர்ப்பத்தில் பேசுவதாக கூறி சொகுசு மகிழுந்தொன்றில் அங்கிருந்து சென்றுள்ளார்.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முன்னாள் பிரதம பாதுகாப்பு அதிகாரியான மேஜர் நெவில் வன்னியாராச்சியிடம் கடந்த வெள்ளிக்கிழமை குற்ற புலனாய்வு பிரிவினர் சுமார் நான்கு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பெற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் மிகவும் முக்கியமான அமைச்சர்களாக இருந்த பிவித்துருகெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில மற்றும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச ஆகியோர் ராஜபக்ஷவினருக்கு எதிராகவே இன்று வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையான இருவரும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் நிதி அமைச்சரும் ராஜ் மஹிந்த ராஜபக்ஷவின் சகோதரருமான பசில் ராஜபக்ஷவின் அமெரிக்காவில் உள்ள சொத்துக்கள் குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு கோரி கிளிநொச்சி நகரில் கையெழுத்து போராட்டத்தை மேற்கொள்ள ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தடை விதித்தமை பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் தேசிய கட்சியான தேசிய மக்கள் சக்தி சார்பாக யாழ் தேர்தல் தொகுதியிலிருந்து மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இவ்வாறான அடக்குமுறைகள் ஜனாதிபதி மீதான நம்பிக்கையை கேள்விக்குறியாக்குவதாக செயற்பாட்டாளர்கள் விமர்சனத்தை முன்வைத்துள்ளனர்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூக மயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்னரும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டுமென வலியுறுத்தி தமிழர் தாயக பகுதிகளில் கையெழுத்து போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சி நகரில் பொது சந்தைக்கு அருகில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த கையெழுத்து போராட்டம் மேற்கொள்ள தயாரான போது அங்கு சென்ற கிளிநொச்சி காவல்துறையினர் அனுமதி பெற்று கையெழுத்து போராட்டத்தை மேற்கொள்ளுமாறு தெரிவித்து போராட்டத்தை தடுத்து நிறுத்தியுள்ளனர். வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் ஏற்கனவே இடம்பெற்ற கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட போது அதற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தடையை ஏற்படுத்தியுள்ளனர். கிளிநொச்சியில் மாத்திரம் இவ்வாறு காவல்துறையினர் இடையூறுகளை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்தியமைக்கு ஏற்பாட்டாளர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி சேகரிக்கப்படும் இந்த கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் கையளிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை ராக்காமம் பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கப்பட்டு அவரது ஊடக உபகரணங்களும் அபகரிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு சந்தேக நபர்களை சம்மாந்துறை காவல்துறையினர் கைது செய்துள்ளதுடன் ஊடகவியலாளரின் உபகரணங்களையும் மீட்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் ரக்காமம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட நைனாக்காடு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் அகழ்வு இடம்பெறுவதாக விவசாயிகளிடமிருந்து கிடைத்த தகவலை அடுத்து அச்சல உபேந்திர என்ற ஊடகவியலாளர் அந்த பகுதிக்கு செய்தி சேகரிக்கச் சென்றுள்ளார். இதன்போது அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளரின் நிழற்படக் கருவி, தொலைபேசி, ட்ரோன் கேமரா ஆகியவை சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட சந்தேக நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளர் ரக்காமம் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டிற்கமைய சம்மாந்துறை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி கே டி எஸ் ஜேலத் வழிகாட்டுதலில் காவல்துறை நிலைய பெருங்குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி கே சதீஸ்கர் தலைமையிலான குழுவினர் சந்தேக நபர்கள் ஆறு பேரை கைது செய்துள்ளனர். அத்துடன் ஊடகவியலாளரிடமிருந்து சந்தேக நபர்களினால் அபகரித்துச் செல்லப்பட்ட ட்ரோன் கேமரா, நிழற்படக் கருவி மற்றும் தொலைபேசி ஆகியவற்றையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். சந்தேக நபர்களுடன் அவர்கள் பயன்படுத்திய உந்துருளி, மணல் அகழ்வில் ஈடுபட்ட வாகனம் ஆகியவற்றையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இது தவிர தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளர் அம்பாறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இறக்காமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் தூய்மை இலங்கை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் தமிழ் பேசும் அதிகாரிகள் எவரும் உள்ளடக்கப்படாதமையால் விமர்சனங்களுக்குள்ளான தூய்மை இலங்கை திட்டம் இந்த புத்தாண்டு தினத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் ஊழல் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை முற்றாக ஒழிக்கும் நோக்கில் குறித்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக sri lanka அரசு தலைவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் தமிழர் தாயக பகுதிகளில் சட்டவிரோத செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வேம்புராய் பகுதியில் சட்டவிரோதமாக கண்ட கற்கள் மண் அகழ்வதாக பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தி வந்திருந்த நிலையில் குறித்த பகுதியை நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் நேற்று காலை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது கனிய வளங்கள் திணைக்களத்தின் சட்ட விதிகளை மீறி குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக அவர் கூறினார். இந்த பகல் கொள்ளை கும்பலுக்கு அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் உடந்தையாக இருந்திருப்பார்கள் என்று நம்புவதாக க இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டக்கற்களை ஏற்றிச் சென்ற பார ஊர்தியை சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளார். இதேவேளை சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளரை தாக்கிய ஆறு சந்தேக நபர்களை சம்மாந்துறை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் நடமாடிய இருவரை சம்மாந்துறை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஐஸ் போதைப் பொருட்களை பொதி செய்து வியாபாரம் செய்து வந்த இரு சந்தேக நபர்களே கைதாகியுள்ளனர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருபத்தி ஏழு மற்றும் நாற்பது வயதுடைய இரு சந்தேக நபர்களிடமிருந்து நான்காயிரத்தி இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக சம்மாந்துறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
சட்டவிரோதமான முறையில் துப்பாக்கியை பயன்படுத்தி பறவைகளை கொலை செய்த நபர்கள் கொக்கட்டிச்சோலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் கடுக்காமுனை பகுதியில் சட்டவிரோதமாக பறவைகளை கொலை செய்த சந்தேக நபர்கள் கொக்கட்டிச்சோலை காவல்துறையினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலநிலை மாற்றத்தால் இடம்பெயர்ந்து வரும் வெளிநாட்டு அரிய வகை சுற்றுலா பறவைகள் இலங்கையின் பல்வேறு இடங்களில் தமது வாழ்க்கையை கழிப்பது வழக்கம். இவ்வாறு இடம்பெயர்ந்து வரும் பறவைகளை சட்டவிரோதமாக கொலை செய்து வியாபாரப்படுத்தும் பல சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்கள் வரவேற்கத்தக்க விடயம் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் வாக்குறுதிகளையும் படிப்படியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் மட்டக்களப்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார்.
உண்மையில் இதற்கு முன்பு வந்த ஜனாதிபதி பலரும் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார். ஒவ்வொரு பேரில் இதனை சொல்லி இருக்கின்றார்கள். சுத்தமாக வைக்க வேண்டும், அதே போன்று ஊழலற்ற நிர்வாகம் கொண்டு வரப்பட வேண்டும், நிர்வாகங்கள் உடனடியாக தங்களது நிர்வாக சேவைகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இவ்வாறான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்காகத்தான் மக்கள் ஆணை வழங்கியிருந்தார்கள். சிறந்த முறையில் அந்த செயற்திட்டங்களை முன்னெடுப்பார். நாட்டில் உங்களுக்கு தெரியும் என்று பொருளாதார ரீதியாக பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழலில் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்போம், வறுமையில் இருக்கின்ற மக்களை மீட்டெடுப்போம் என்கின்ற அடிப்படையில் அந்த கோஷத்தினை முன்வைத்து நாட்டின் ஜனாதிபதி கௌரவ anura kumara dissanayake அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். அவருக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை, நினைத்த விட அதிகமான பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது. ஆகவே மக் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நிறைவேற்ற வேண்டும். மக்களும் அதற்காகத்தான் ஆணை வழங்கியிருக்கிறார்.
திருகோணமலை முத்துநகர் விவசாய காணிகளை இந்தியாவின் சூரிய மின்சக்தி திட்டத்துக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த விவசாய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய ஆர்ப்பாட்டக்காரர்கள் விவசாய குளங்களை புனரமைத்து தர வேண்டும் எனவும் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியுள்ளனர். திருகோணமலை மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் ரோஷன் அக்மீமன ஆகியோரிடம் கோரிக்கை மனு ஒன்றையும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கையளித்துள்ளனர்.
திருகோணமலை முத்துநகர் பகுதியில் உள்ள விவசாய காணிகளை சூரிய மின் உற்பத்தி நிறுவனத்திற்கு வழங்க வேண்டாம் என கோரி திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகம் முன்பாக இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கவன ஈர்ப்பை முத்துநகர் ஒன்றிணைந்த அனைத்து விவசாய சம்மேளனங்கள் மேற்கொண்டிருந்தன. முத்துநகர் கிராமத்தில் தாம் பல வருட காலமாக இருபோக விவசாயம் செய்யும் விவசாய காணிகளும் காணப்படுவதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் இந்த காணிகளை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணி என வர்த்தமானியின் அடிப்படையில் அரச இயந்திரம் கையகப்படுத்தியதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது இந்த காணிகளை இந்தியாவின் சூரிய மின்சக்தி திட்டத்திற்கு வழங்க திட்டமிட்டிருப்பதாக அறிய கிடைத்திருப்பதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறும் முத்துநகர் கிராம மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர்.
இங்கே மக்கள் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்கின்றன, வீடுகள் இருக்கின்றன, கிணறுகள் இருக்கின்றன, வாய்க்கால்கள் இருக்கின்றன. அவர்கள் போர்க்காலத்தில் இடம்பெயர்ந்தார்கள். போர்க்காலத்தில் இழந்த இடம்பெயர்ந்ததன் பின்பு அவர்களை வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதிகாரிகளோ அல்லது வனத்துறையோ செட்டியாராட்சியை கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு நியாயமற்ற செயல். அதை மீள அந்த குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த பதிமூன்று குடும்பங்கள் மட்டுமல்ல, இன்னும் சில குடும்பங்கள், சில ஐம்பது அறுபது குடும்பங்களுக்கு மேலே அந்த இடத்துல இருந்த இருந்திருக்கிறார்கள். அதுக்குரிய ஆவணங்கள், கமநல சேவையில் அவர்கள் கட்டிய பற்றுச்சீட்டுகள் எல்லாம் இருக்கின்றன. எனவே அதிகாரிகள் மனிதாபிமானத்தோடு அணுகி அதை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய பொதுச் செயலாளராக முன்னாள் நீதியமைச்சர் தலதா அத்துக்கோரள நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ராஜபக்ஷவினரின் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதாபிமான குற்றத்துக்கு எதிரான குற்றங்களை நியாயப்படுத்துதலில் முன்னின்று செயற்பட்ட முன்னாள் அமைச்சர் மஹிந்த சமரசிங்க அமெரிக்காவிற்கான sri lanka தூதுவராக தொடர்வார் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுக்கள் தொடர்வதால் மஹிந்த சமரசிங்கவை அமெரிக்காவுக்கான தூதுவர் பொறுப்பிலிருந்து உடனடியாக மீளெடுக்கப்பட மாட்டார் என sri lanka வெளிவிவகார அமைச்சு உறுதி கூறியுள்ளது.
sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சிக் காலத்தில் அரசியல் ரீதியான நியமனங்களை பெற்ற பதினாறு உயர் ஸ்தானிகர்கள் மற்றும் தூதுவர்களை மீள அழைப்பதற்கு anura kumara dissanayake தலைமையிலான புதிய அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. எனினும் மஹிந்த சமரசிங்கவை தொடர்ந்தும் அந்த பதவியில் தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்ததாக வெளிவிவகார அமைச்சு முன்னணி சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கூறியுள்ளது. எனினும் வெளிநாட்டு தூதரகங்களில் செயலூக்கமான சேவையை மேற்கொள்ளும் நோக்கில் சில உயர் ஸ்தானிகர்கள் மற்றும் தூதுவர்கள் மீண்டும் இலங்கைக்கு அழைக்கப்பட்டதாக வெளி விவகார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை வெளியிட்டதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டகரச்சி குறித்து சமூக ஊடகங்களில் அவதூறான கருத்துக்களை பகிர்ந்த குற்றச்சாட்டில் ரவீந்திர நம்முனி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
களுத்துறை மாவட்டத்தின் பட்டகொட பகுதியில் உள்ள வீட்டில் வைத்து sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரை குற்றப் புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளையே முன்னெடுக்கும் என கைது செய்யப்பட்டு வாகனத்தில் ஏற்றப்பட்ட போது ரவீந்திர நம்முனி குற்றம் சாட்டியுள்ளார். விசாரணைகளின் பின்னர் ரவீந்திர நம்முனியை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த குற்ற புலனாய்வு பிரிவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவின் புதல்வர் யோசித்த குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. அரச காணி உரிமை தொடர்பாக வாக்குமூலம். கிளிநொச்சியில் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய போராட்டத்திற்கு தடை. அனுமதி பெற வேண்டும் என தெரிவித்து ஸ்ரீலங்கா காவல்துறை இடையூறு. அம்பாறையில் சட்டவிரோத மண்ணகழ்வை அறிக்கையிடச் சென்ற ஊடகர் மீது தாக்குதல். சந்தேக நபர்கள் அறுவரை கைது செய்த ஸ்ரீலங்கா காவல்துறை. திமுக அமைச்சர் மற்றும் அவரது மகன் வீடுகளில் மத்திய அரசு அதிகாரிகள் சோதனை. முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த துரைமுருகன். தென்கொரிய முன்னாள் அரசு அதிபரை கைது செய்யும் முயற்சி தோல்வி. பாதுகாப்பு அதிகாரிகளுடனான முரண்பாட்டை அடுத்து கைது நடவடிக்கை இடைநிறுத்தம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.